அனைவருக்கும் காலை வணக்கம். ஞானப்பழம் டிவியின் வாயிலாக ஒரு சில செய்தி துளிகளை பகிர இருக்கிறோம். தொடர்ந்து இந்த செய்தி துளிகள் பகிரப்படும். முக்கியமான செய்திகள், சிறப்பு செய்திகள், அதாவது பிரேக்கிங் நியூஸ், இது போன்ற பலவிதமான சுவாரஸ்யமான செய்திகளையும் ஆக்கப்பூர்வமான செய்திகளை, குறிப்பாக ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடிய செய்திகளையும் நமக்கு வளர்ச்சி தரக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளையும் நாம் இங்கே பகிர இருக்கிறோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பகிர இருக்கிறோம். 1,40,000 ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வை நம்மளுடைய உலக தொல்லியல் துறை, கடலுக்கடியே ஆராய்ச்சி செய்யக்கூடிய தொல்லியல் துறை, உலக வல்லுநர்களை கொண்ட தொல்லியல் துறை 1,40,000 வருடங்களுக்கு முன்பாக, அது மட்டுமல்லாமல் 1,69,000 வருடங்களுக்கு முன்பாக கடலுக்கடியிலே புதைந்த நகரங்களை கண்டெடுத்திருக்கிறார்கள். 2011 இதற்கான எச்சங்களை, அதாவது அதனுடைய துகள்களை எடுத்து ஆராய்ச்சி செய்தார்கள் 2011. இன்றைக்கு அதனுடைய ஆய்வறிக்கை வெளியே வந்திருக்கிறது. பல மனிதர்களுடைய மண்டை ஓடுகளும், மிருகங்களுடைய எலும்புக்கூடுகளும், டைனோசர் போன்ற எலும்புக்கூடுகளும், மிகப்பெரிய எருமை காட்டெருமைகள் போன்ற எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு அதை இன்றைய தினம் உறுதி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் தகவல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுந்தாலேண்ட் அப்படின்ற பகுதி, அதாவது இந்தோனேஷியா பகுதியில் இருக்கிற ஜாவா மதுரா தீவுகளுக்கு இடையிலே இந்த கடல் ஆராய்ச்சி நடந்திருக்கிறது. இதனுடைய தொடர்புடைய ஆராய்ச்சியானது நம்மளுடைய துவாரகா, கடலுக்கடியே இருக்கக்கூடிய துவாரகா, அதனுடைய தொடர்பையும் காண்பிக்கிறது. இது மிகப்பெரிய ஆராய்ச்சி. அதை உறுதி இதிகாசங்களில் கூறப்பட்டிருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய மகாபாரதத்தினுடைய தொடர்புடைய இந்த ஆராய்ச்சியானது நமக்கு ஒரு சிறப்பையும் அதை உறுதிப்படுத்தும் வகையிலும் அமைந்திருக்கிறது. ஆகையினால் நாம் இந்த பகிர்வை பகிர்வோம். தொடர்ந்து ஞானப்பழம் டிவிக்கு ஆதரவு தாருங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு எங்களுக்கு ஆதரவுகளை, நேசங்களை, பகிர்வுகளை தந்து கொண்டே இருங்கள் என்று கூறி இந்த செய்தி துளியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க ஔவை பாட்டி, வாழ்க தமிழ் கடவுள் முருகப்பெருமான், வாழ்க வாழ்க தமிழ் குடியினர், உலக தமிழ் நெஞ்சங்கள். நன்றி, வணக்கம்.